சிறையிருப்பை பார்த்து கவலைப்பட வேண்டாம். இப்ப நடக்கிற சில நெருக்கடிகளை பார்த்து கலங்க வேண்டாம். சிறையிருப்புக்குள் போகக்கூடாது என்று நான் ஜெபித்தேனே, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கலையே. சொப்பனம் காண்பது போல இந்த சிறையிருப்பு மாறும் என்றெல்லாம் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே, ஆனா இந்த சிறையிருப்பு நீங்களையே இல்ல, நல்ல அத்திப்பழங்களாய் மாற்ற அவர் விரும்புகிறார். யோபு சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். அவனுடைய சிறையிருப்பு நீங்கினது. ஆனா அவ்வளவு மிருகங்கள், அவ்வளவு பிள்ளைகள், சிநேகிதர்கள் எல்லாம் ஆப்போசிட். திடீரென்று சரீரம் நோய்வாய் பிடித்த சரீரம், ஒரு சாம்பல்ல போய் உட்கார்ந்து கொள்கிறான். அந்த ஊழலிலிருந்து தப்பிக்க போட முடியாத நிலையில் ஒரு ஓட்டை தன் கையில் எடுத்துக்கொண்டு சொரிந்து கொண்டிருக்கிறான். சிறையிருப்பு வர வேண்டியதுதான். ஆனா இவ்வளவு பெரிய சிறையிருப்பா? கவனிச்சிங்களா? நீங்களும் இப்படிதான் சொல்றீங்க, ஐயோ எனக்கு வந்த கஷ்டம் பாஸ்டர் வேற யாருக்கும் வரவே. யோபுக்கு வந்த கஷ்டம் அது ஒரு மகா பெரிய கொடிய சிறையிருப்பு. ஆனால் ஆண்டவர் அந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் அவரை விடுவித்தது உண்மை என்றால் உங்கள் சிறையிருப்பு இன்றைக்கு மாறும்.